Tech neck or text neck எப்படி வருதுன்னு பார்க்கலாம். கழுத்தில் வலி, ஸ்டிஃப்னஸ், நெக்கு மூவ் பண்ணும்போது டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறது, தலைவலி, கண்வலி, தோள்பட்டை, கழுத்து, கை உணர்வு இல்லாத மாதிரி இருக்கிறது, தோள்பட்டை ரொம்ப சோர்வாக இருக்கிறது. இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம ரொம்ப நேரம் செல்ஃபோன்ஸ், லேப்டாப்ஸை நிறைய மணி நேரம் குனிஞ்சிட்டே பார்த்துட்ருக்கோம். இதை நம்ம ஒரு தடவை பண்ணால் பரவாயில்ல, திரும்ப திரும்ப இதையே கண்டினியூ பண்ணுறோம். இதனால் நம்மளோட நெக் மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரெயின் ஆகிட்டே இருக்குது. அதே கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தோம்னா நர்வ் கம்ப்ரெஷன் கூட வரலாம். இயர்லி ஸ்டேஜஸில் இதுக்கு பெயர் tech neck or text neck. உங்களுக்கு இந்த டெக் நெக் இல்லை டெக்ஸ் நெக் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி நம்மளை நாமே சரி பண்ணிக்கலாம். சின் டக் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். நெக்கை சைடில் பெண்ட் பண்ணிவிட்டு சைடு ஃப்ளெக்ஷன் ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆப்போசிட் சைடு பண்ணுங்கள். நெக்கை ஸ்ட்ரைட்டாக கீழே குனிஞ்சிட்டு ஃப்ளெக்ஷன் ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். அப்படியே பேக்கில் எக்ஸ்டென்ஷன் பண்ணி எக்ஸ்டென்ஷன் எக்ஸசைஸ் ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். அப்புறம் நெக்கை வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி டேர்ன் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் கையால் ப்ரெஸ் பண்ணி கீழே பாருங்கள். இதுக்கு லீவேட்டர் ஸ்கேப்லை ஸ்ட்ரெச்சுன்னு சொல்லுவோம். இதே மாதிரி ஆப்போசிட் சைடு பண்ணுங்கள். நெக்கை வந்து டவல் ஆர் பேண்டு வச்சு ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துட்டு நல்லா புல் பண்ணி இழுக்கணும் கையால். நெக்கை வந்து பேக்கில் கொண்டு போங்க. இது ரெசிஸ்டன்ஸ் ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். அடுத்தது ரிவர்ஸ் ஷோல்டர் ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். அதே மாதிரி தொராசிக் எக்ஸ்டென்ஷன் ஸ்ட்ரெச்சும் பண்ணுங்கள். Thank you.